பிள்ளையார பார்வதி உருவாக்குறப்போ அவர் மனுஷ உருவத்துல தான் இருந்தாரு. எப்படி யானை முகம் பிள்ளையாருக்கு வந்துச்சு, அந்த கதையை தான் இப்போ நாம பார்க்க போறோம். கைலாயத்துல பார்வதி தேவியார் குளிக்கிறதுக்காக போறாங்க. கணேசனை கூப்பிட்டு நான் குளிக்க போறேன், உள்ள யாரையும் விடாதன்னு சொல்லிட்டு போறாங்க. கணேசனும் சரிம்மான்னு சொல்லிடுறாங்க. இப்போ சிவபெருமான் வராரு. சிவபெருமானை பார்த்த கணேசன் நீங்க உள்ள போக கூடாது அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமான் சொல்றாரு, நான் பார்வதியோட கணவன், நான் எப்படி உள்ள போகாம இருப்பேன், இனி நீ தடுக்க கூடாதுன்னு சொல்றாரு. ஆனா கணேசன் அம்மா சொன்னா சொன்னதுதான், நான் யாரையும் உள்ள விட மாட்டேன்னு கணேசன் சொல்றாரு. சிவபெருமானுக்கு ரொம்ப கோவம் வருது. அப்போ நந்தி அங்க வராரு. நந்திட்ட இவனோட வாயை அடக்க சொல்லுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நந்தி இப்போ கணேசன் கிட்ட, நீ இப்ப சிவபெருமான உள்ள விடணும், அவர் சொல்றதுதான் நீ கேட்கணும்னு சொல்ல நந்திக்கும் கணேசனுக்கும் இப்ப சண்டை நடக்குது. கடைசியா கணேசன் நந்திய ஓட ஓட அடிச்சு விரட்டி விட்டுறாரு. அடுத்து சிவகணங்கள் கணேசனை அட்டாக் பண்ண வர கணேசன் சிவகணங்களையும் அடிச்சு விரட்டி விட்டுறாரு. இப்போ எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போய் சொல்ல கடைசி கோபமாகி சிவன் வராரு. அங்க கணேசன் ஆத்திரத்தோட நிக்கிறாரு. இப்போ சிவபெருமான் தன்னோட சூலாயுதத்தால கணேசனை தாக்க கணேசனோட தலை தனியா துண்டுபட்டு கிடக்குது. பார்வதி உள்ள இருந்து வெளில ஓடி வர்றா. என்னாச்சுன்னு பார்த்தா கணேசன் தலை தனியா உடம்பு தனியா கிடக்குறாரு. நானும் இப்ப சாக போறேன்னு பார்வதி சொல்றா. உடனே அந்த இடத்துக்கு பெருமாள், பிரம்மர், சரஸ்வதி, மகாலட்சுமின்னு எல்லா கடவுளும் வந்துட்டாங்க. என் பிள்ளைக்கு உயிர் வேணும், இல்லைன்னா நானும் செத்து போயிருவேன்னு பார்வதி சொல்ல சிவபெருமான் சொல்றாரு, சிவகணங்களே நீங்க போய் வடக்கு பக்கமா போங்க, எந்த உயிரினம் இருக்கோ அந்த உயிரினத்தோட தலையை வெட்டி கொண்டுட்டு வாங்க, அதை கணேசனுக்கு பொருத்தி உயிர் கொடுத்துட்றேன்னு சொல்றாரு. சிவகணங்களும் வடக்கு திசையில போக அங்க இருந்தது ஒரு குட்டியானதான். அதோட தலையை எடுத்துட்டு வந்துதான் கணேசனுக்கு வைக்கிறாங்க. இப்போ கணேசனுக்கு உயிர் வந்துருச்சு. அப்போ இருந்துதான் கணேசன் ஆனை முகனா விநாயகரா மாறினாரு.